மூன்று நாட்களாக உங்களுக்கு தெரியும், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் இங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடர், நேச்சுரல் டிசாஸ்டர். ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸில் பெய்யாத ஒரு மழை வெள்ளம். மூன்று நாட்களாக நான் அங்கே தான் இருந்தேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணுங்கிறதுக்காக தான் நேற்று இரவு நள்ளிரவு முதலமைச்சர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்திருக்கேன். அதுவும் முதலமைச்சர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதுக்கு மிக மிக முக்கிய காரணம், நான் வந்து படித்தது லயோலா காலேஜ்னாலும் லயோலா காலேஜில் இருந்ததை விட அதிகமான நேரம் இந்த காலேஜில் தான் இருந்திருக்கிறேன். எப்படி நான் பிறந்தது கோபாலபுரம்னு சொல்லுவேன், கலைஞருடைய வீட்டில் தான் பிறந்தேன். வள ஆனால் வளர்ந்தது இந்த வேளச்சேரியில், இந்த கல்லூரியில். இந்த கல்லூரியுடைய கிரிக்கெட் கிரவுண்டு, அப்புறம் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஷட்டில் கோர்ட்டில் தான் வந்து என்னுடைய இளமை காலம். நான் கல்லூரியில் படிக்கிறது அந்த காலம் முதல் இங்கே தான் ஒரு ஆறு ஆறு வருஷம் ஏழு வருஷம் இங்கே தான் இருந்தேன். அந்த ஒரு தொடர்புனால தான், அந்த ஒரு நெருக்கத்தினால தான், அந்த ஒரு பாசத்தினால தான் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் அவங்க வந்து கேட்டவுடனே நான் ஒத்துக்கிட்டேன். வந்து இந்த மாதிரி நீங்கள் திறந்து வைக்கணும். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய மூணு ஜென்ரேஷனாக வந்திருக்கிறோம், டாக்டர் கலைஞர் இங்கே வந்திருக்கிறாரு, இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறாரு இந்த கல்லூரியில். அதன் பிறகு என்னுடைய தந்தையார் மண் முதலமைச்சர் அவர்கள் சென்ற வருடம் கூட இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க, அந்த அடிக்கல் நாட்டினாங்க, நூறாவது வருட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ நான் வந்திருக்கேன் அப்படின்னு. நான் பல வருடங்களாக இங்கே வந்திருக்கிறேன். எனக்கும் இந்த கல்லூரிக்குமே அவ்வளோ மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. இங்கே கூடிய நிறைய பேர் பர்சனலாகவே தெரியும், பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த இடம் எனக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு இடம். அந்த நெருக்கத்தினால தான், அந்த தொடர்புனால தான், அந்த உரிமையோடு நானும் ஒரு இங்கே வந்து இந்த சீஃப் கெஸ்ட்னு போட்டு என்னை பிரித்து பார்க்காதீங்க. நான் வந்து இந்த கல்லூரியோட மாணவர், நான் படிக்கலைனாலும் நிறைய விளையாண்டது. ஆனால் நான் வந்து நினச்சி பார்க்கவே இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்து விளையாடும் போது இந்த காலேஜிலே வந்து அதுவும் ஒரு அமைச்சராக வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துப்பேன்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. எனவே இந்த நிகழ்ச்சியை கலந்து கண்டு இந்த உங்களெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு பழைய நினைவுகள்லாம் நிறைய வருது. இந்த காலேஜில் எவ்ரி சண்டே இந்த கிரிக்கெட் கிரவுண்டில் நாங்கள் வந்து வந்து விளையாடுவோம். ஷட்டில் கோர்ட்டில் வந்து எவ்ரி ஈவினிங் வந்து விளையாடுவோம். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இந்த கல்லூரியில் படித்தவங்க இருக்காங்க. எனவே இந்த நாங்கள் வந்து இந்த தமிழக அரசு இந்த இரண்டரை வருடங்களில் விளையாட்டுத்துறைக்கு, குறிப்பாக இந்த லாஸ்ட் ஒன் இயரில் நான் பொ பொறுப்பேற்ற பிறகு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம் ஸ்போர்ட்ஸுக்கு. உங்களுக்கு தெரியும், செஸ் ஒலிம்பியாட், அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கோப்பை விளையாட்டுப் போட்டிகள், கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் பரிசு தொகை மட்டுமே அதுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஏஷியன் கப் ஹாக்கி, அப்புறம் வேர்ல்டு கப் ஸ்குவாஷ், அப்புறம் பல்வேறு போட்டிகள், இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைம் சைக்கிள்தான் போட்டிகள், அப்புறம் ஸ்குவாஷ், வேர்ல்டு கப் ஸ்குவாஷ் நடத்தினோம். இப்போ ஃபஸ்ட் டைம் நெக்ஸ்ட் ஜான்வரியில் ஜான்வரி நைன்டீன்த்லேருந்து Khelo India Games first time in state Tamil Nadu கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து பெருமையாக சொல்கிறோம், நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேலோ இந்தியா வந்து தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கோம்னு. அந் அதே மாதிரி இந்த கல்லூரிக்கு ஒரு பெருமை இருக்குது. என்னென்னா, இப்போ இப்போ இந்த இங்கே இன்னைக்கு தொடங்க வைக்கப்பட்டிருக்க இந்த ஷூட்டிங் அகாடமியில தான் கேலோ இந்தியா கேம்ஸோடைய ஷூட்டிங் ஈவெண்ட் நடக்க போகுது. அந்த பெருமை இன்னைக்கு உங்களுக்கு இந்த கல்லூரிக்கு, குருநானக் கல்லூரிக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றி. உங்கள் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து அனைத்து விதமான நடவடிக்கைகளுக்கும் முயற்சிகளுக்கும் இந்த அரசும் நம்முடைய அமைச்சர் அந்த துறை அதிகாரிகளும் துணை நிற்பாங்கன்னு கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த எனக்கு நன்றி கூறி, நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய என்கரேஜ் பண்ணுங்க. நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க புதுசாக இன்னும் இன்னொரு ஸ்குவாஷ் டோ கோர்ட் வந்து அமைக்க போறேன்னு சொல்லியிருக்கீங்க. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.